இந்த அரசியல் களத்துல பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக பயங்கரமா வேலை செஞ்சுட்டு இருக்குன்னே சொல்லலாம்.
ஆப்ரஹாம் லிங்கனும் பேச வரல, அம்பேத்கரும் சொல்ல வரல, திராவிடம்னா என்னன்னு தெரியல, உனக்கு எதுக்குயா இந்த பேச்சு? அந்த கூட்டணினால இப்ப இவர் என்ன, அந்த கூட்டணி என்ன சாதிக்க போக போகுது? மாட்டுக்கறியின் பேரால மக்களை அடிச்சு கொல்றாங்க இந்துத்துவ கும்பல், அதை தடுத்து நிறுத்துங்க மோடிஜி அப்படின்னு ரோட்ல போறவங்க எல்லாரையும் பிடிச்சி இழுத்து ஜெய் ஸ்ரீராம் சொல்லுன்னு சொல்லிட்டு அடிச்சு கொன்னுட்டு இருக்கு இந்துத்துவ கும்பல். அதெல்லாம் தடுத்து நிறுத்துங்க பிரதமரே, இந்திய பார்டரை காப்பாத்துங்க பிரதமரே. அதையெல்லாம் கேட்கறதுக்கு வக்கு இல்லாம, அறிவு இல்லாம, ஆற்றல் இல்லாம.
Voice of Pudumai Penn நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட திராவிட நட்பு கழகத்துடைய துணைத் தலைவர் ஸ்ரீவித்யா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், அரசியல் களம் அப்படின்றது பரபரப்பா இருந்துட்டு இருக்கு. இந்த அரசியல் களத்துல பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக பயங்கரமா வேலை செஞ்சுட்டு இருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா அதிமுக பாஜக கூட்டணி வந்து நிறைய விமர்சனங்கள் ஆளும் கட்சி மீது வைக்கிறது, கூட்டணி குறித்தான பேச்சுக்கள், எங்களை வந்து சேர்த்துக்கங்கன்னு சொல்லி அதிமுக கிட்ட சிலர் கெஞ்சுற நிலைமையும் வந்து உருவாகி இருக்கு. ஸோ மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்தப்ப எடப்பாடி அவர்கள் சொன்ன விஷயம்தான் இது. மோடி அவர்களுடைய கால் பதிஞ்சதும் தமிழ்நாட்டுல சூரியன் வந்து மறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது எப்படி பார்க்கிறது மேம்?
நீங்க பயங்கரமா வந்து வேலை செய்யறாங்க அதிமுகன்னு சொன்னது ஒரு ஜோக்கு, சரிங்களா?
மேம், பயங்கரமா வேலை செய்யறாங்களா? ஆளும் கட்சியை விட அதிமுக பத்தின டாக் தான் அதிகம்.
அப்படி அப்படி ஒண்ணும் இல்லவே இல்லை. ஏங்க அவர் களத்திலேயே இல்லைன்னு ஒருத்தர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு, நீங்க என்னன்னா அவங்க பயங்கரமா வேலை செய்யறாங்க அப்படின்னு சொல்றீங்க. சரி விடுங்க. அதாவது அதிமுக பாஜக வந்து பயங்கரமா பேசிக்கிட்டு இருக்காங்க. அங்க எல்லாத்தையும் டிசைட் பண்றது பாஜக தான். அதனால நீங்க வந்து பாஜக அதிமுகன்னு சொல்லலாம். இனிமே நம்ம அதிமுக முன்னாடி போட்டுக்கிறதாங்கிறது ஒரு அவங்களுக்கே அது வந்து நம்பிக்கை இல்லாதது ஒண்ணு. மோடி இங்க கால் எடுத்து வச்சோடனே சூரியன் மறைஞ்சிருச்சு, இப்படி தற்கொலைத்தனமாலாம் பேசக்கூடாது. கட்சி பேர்ல திராவிடம் வச்சுக்கிட்டனால திராவிடம்னா என்னன்னு பேச தெரியாது தெரியாது அப்படின்னு சொன்னவர் தான் எடப்பாடி பழனிசாமி. இந்த டைலாக்லாம் அவருக்கு தேவையா? சூரியன் இல்லை அப்படின்னா என்ன ஆகும் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிக்கணும். என்ன ஆகும் சூரியன் இல்லை அப்படின்னா? ஃப்ரீஸ் ஆயிரும். இங்கே எதுவுமே வந்து ஆவியாகாது, உறைஞ்சு போயிடும் எல்லாமே. அப்புறம் சீக்கிரம் வந்து இதுவாயிடும். அப்போ சூரியன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது, அது இல்லாமல் இருக்கவே முடியாது. சூரியன் மறைஞ்சாலும் ஒரு பெருமை வேற. அதான் திரும்ப சொல்கிறான், ஆப்ரஹாம் லிங்கனும் பேச வரல, அம்பேத்கரும் சொல்ல வரல, திராவிடம்னா என்னன்னு தெரியல, உனக்கு எதுக்குயா இந்த பேச்சுன்னு தான் நான் கேட்குறேன். அதனால ஏதோ ஒன்று சொல்லணுமே, மோடி கிட்ட வந்து நல்ல பேர் வாங்கணும் பாருங்க நான் இப்படியெல்லாம் பேசினேன் அப்படின்னு சொல்றதுக்காகவா? இல்லை, அவர் பேசினதுல ஏதாவது ஒரு பொருள் இருக்கா சொல்லுங்க. எடப்பாடி பழனிசாமி பேசுறதுல ஏதாவது ஒரு பொருள் இருக்கா? உண்மை இருக்கா? நேர்மை இருக்கா? எதுவுமே கிடையாது. அதனால ஐயோ கிண்டலுக்கு ட்ரோலுக்கு வேணா பயன்படுத்திக்கலாம், மற்றபடி அதுல ஏதாவது ஒரு விஷயம் இருந்ததுன்னா சொல்லுங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி பேசின ஏதாவது ஒரு விஷயம் இருக்கா? ஒரு பொருள் இருக்கு, அதை நம்ம அந்த பொருளை குறித்து நம்ம விவாதிப்போம்னு ஏதாவது ஒன்று இருக்கா? அவர் கால் எடுத்து வச்சாரு, சூரியன் மறைஞ்சிருச்சு. அந்த ஆள் காலடி எடுத்து வச்சா அந்த மாநிலத்துல நிம்மதியே இல்லாம போயிடும். இப்போ காஷ்மீர் என்ன பண்ணி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பக்கத்துல இருக்க புதுச்சேரியும் என்ன பண்ணி வச்சிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். பார்டர் வந்து சீனா ஆக்குபை பண்ணது கவர்மெண்ட் தான் இருக்காரு, அவங்க பேரை சொல்றதுக்கே பயப்படுறாரு. டொனால்ட் ட்ரம்ப் அங்கே உட்காந்து அமெரிக்காவில் உட்காந்து மிரட்டிட்டு இருக்காரு, அவங்க பேரை சொல்றதுக்கு இவரு பயப்படுறாரு. அப்போ நரேந்திர மோடி பிரதமர் பதவியில் இருந்து கொண்டு இந்த நாட்டிற்கே எதிராக செயல்படும் பொழுது அவர் காலடி எடுத்து வச்சா எப்படி இருக்குங்கிறத நம்ம யோசிக்கணும். அவர் எப்படிப்பட்ட மனிதர் அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். முழுக்க முழுக்க மதவெறியை பரப்புகின்ற சனாதனத்தை தூக்கி பிடிக்கக்கூடிய ஒரு ஆளா இருக்கிறார். அப்போ அவர் காலடி எடுத்து வச்சுக்கிட்டாரு அப்படின்னு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு கட்சி பேரை வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து பெருமை பீத்துறாரு அப்படின்னு சொன்னா, பெருமையா பேசுறாரு அப்படின்னா அது எந்த அளவிற்கு இந்த மாநிலத்திற்கு எதிரானது, மக்களுக்கு எதிரானது. அந்த கூட்டணினால இப்ப இவர் என்ன, அந்த கூட்டணி என்ன சாதிக்க போக போகுது? மோடி வந்தாரு, காலடி எடுத்து வச்சாரு, சூரியன் மறைஞ்சிச்சு. நான் என்ன கேட்கிறேன், இதெல்லாம் இந்த வெட்டி பேச்சு பேசுறதை நிறுத்திட்டு மாநிலத்திற்கு நிதி கொடுக்கல, நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துக்கான நிதியை நீங்க வந்து குறைச்சிருக்கிறீங்க, பேரை மாத்துறீங்க, இதெல்லாம் நீங்க பண்ணக்கூடாது, கீழடி ஆய்வறிக்கையை நீங்க இன்னும் கொடுக்காம வச்சிருக்கீங்க, எஸ்ஐஆருங்கிறத இப்போ நீங்கள் இம்ப்ளிமெண்ட்டே பண்ணிருக்கக்கூடாது, எலெக்ஷன் முடிஞ்சு தான் பண்ணியிருக்கணும், டீலிமிட்டேஷனில் இதனால தமிழ்நாட்டுக்கு வந்து மக்கள் தொகை தொகுதி வந்து குறையுது, அதை நீங்கள் வந்து பண்ண மாட்டேன்னு ப்ராமிஸ் பண்ணுங்க அப்படின்னு இந்த மாதிரிலாம் ஏதாவது கேட்டிருக்காரா? இல்லை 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 ஒன்றிய அரசு உருவாக்கக்கூடிய திட்டங்களுக்கு இனியாவது தென் மாநில மொழிகளை வந்து பேர் வைங்க, தமிழில் பேர் வைங்க, அட்டவணையில் இருக்கக்கூடிய இருபத்தி ரெண்டு மொழிகளையும் வந்து ஆட்சி மொழியாக மாற்றுங்க, அரசியலமைப்பு சட்டத்தில் திருத்தம் கொண்டு வாங்கன்னு இதெல்லாம் அவர் ஏதாவது கேட்டார்? மாட்டுக்கறியின் பேரால் மக்களை அடிச்சு கொல்றாங்க இந்துத்துவ கும்பல், அதை தடுத்து நிறுத்துங்க மோடிஜி அப்படின்னு ஏதாவது சொன்னாரா? ரோட்டில் போகிறவங்க எல்லாரையும் பிடிச்சி இழுத்து ஜெய் ஸ்ரீராம் சொல்லுன்னு சொல்லிட்டு அடிச்சு கொன்னுட்டு இருக்கு இந்துத்துவ கும்பல், மாப் லிஞ்சிங் கும்பல், அதெல்லாம் தடுத்து நிறுத்துங்க பிரதமரே, இந்திய பார்டரை காப்பாற்றுங்க பிரதமரே அப்படின்லாம் ஏதாவது மொழி எடப்பாடி பழனிசாமி போய் கேட்டாரா மோடிக்கிட்டு? இல்லை இல்லை. அதையெல்லாம் கேட்கறதுக்கு வக்கு இல்லாமல், அறிவு இல்லாமல், ஆற்றல் இல்லாமல் அவர் வந்தார், சூரியன் மறந்துச்சு இப்படின்னு பெணாத்திக்கிட்டு இருக்கிறது, வளர்றது, இதுதான் எடப்பாடி பழனிசாமியினுடைய அடையாளமாக இருக்கிறது. நிஜமாலுமே வேதனைப்பட வேண்டியதாக இருக்கு. ஒரு எதிர்கட்சி தலைவர் அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு முக்கியமான பொறுப்பு. அதில் உட்கார்ந்துக்கிட்டு இந்த பிஜேபி கும்பலுக்கு வந்து அடிமை வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இப்போ ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டியது எதிர் எதிர்கட்சி தலைவர்களுடைய வேலை என்ன? ஆளுங்கட்சி செய்யக்கூடிய ஏதாவது தவறுகள் இருந்துச்சு அப்படின்னா, இல்லை டீவியேட் ஆகிறாங்க அப்படின்னா அதை சுட்டி காட்டி சரி பண்ணணும். ஆனால் அதான் சொல்கிறேன், அவரோட பேச்சில் பொருளும் கிடையாது, உண்மைத்தன்மையும் கிடையாது. அப்போது மோடி வந்தார், என்னத்தையும் அவர் உளறிட்டு இருக்காரு அப்படிங்கும்போது அதெல்லாம் நம்ம எடுத்து பேச வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப வேதனையாக தான் இருக்குது.